அனைத்து சரும பூச்சுகள் மற்றும் திரவ வகைகளின் கீழ் காணப்படும் தகவல்கள் குறிப்பிடப்பட வேண்டும். சரும பூச்சி என்ன? கிரீம் ஐட்டங்கள், பொருளின் பெயர், உற்பத்தி செய்யப்பட்ட நாடு, பண்ட பெயர், உள்ளடக்கங்களின் விவரப்பட்டியல், பாவனை முறை அறிவுறுத்தல், பாவனைக்கான எச்சரிக்கை அறிவுறுத்தல்கள் ஏதேனும் இருப்பின். இந்த அவ்வளவு ஐட்டமும் கிரீம் ஐட்டங்கள்ல என்ன செய்யணும்? கட்டாயம் இருக்கணும். அடுத்தது ஒவ்வொரு பொருட்களிலும் அதிகபட்ச சில்லறை விலை, மொத்த விலை காட்சிப்படுத்தப்படல் வேண்டும். இதென்ன? இது இந்த கூற்று சட்டம் ஆக்ட் செக்ஷன் 26 கீழ வழக்கு தாக்கல் செய்யலாம். இப்போ கடைக்கு போனேன்டா நீங்கள் பாருங்க, இந்த பேக்கெட் பண்ண ஐட்டங்களுக்கு தானே அதில் எப்படியும் விலை இருக்கு, இல்லாட்டி அதுக்கு கேஸ் எழுதலாம். பல்காக வருது கோதுமை மா, சீனி, பருப்பு எல்லாம், அதுக்கெல்லாம் என்ன கட்டாயம் நுகர்வோருக்கும் கண்ணுக்கு புலப்படும் வகையில் என்ன செய்யணும்? ஐய விலையை குற்றி காட்சிப்படுத்தணும், இல்லாட்டி அது சட்டத்துக்கு முரணான செயல். அடுத்தது விளம்பரங்களின் போது பொருள் தொடர்பான அதிகபட்ச சில்லறை விலை குறிப்பிடப்பட்டிருத்தல் வேண்டும். இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் போகுது தெரியுமா? இப்போ 2 வருஷத்துக்கு முதல் தான் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு விலை கட்டாயம் என்ன செய்யணும்? அந்த பொருளுடைய விலை கட்டாயம் காட்சிப்படுத்த வேண்டும். இல்லாட்டி அந்த அந்த இந்த நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யலாம். இது கிட்டத்தில் வந்த சட்டம் 2 வருஷம். அடுத்தது எவையேனும் பண்டங்களில் உள்ள சுட்டுத்துண்டை விலையினை அல்லது விவரத்தை மாற்றுதல் அல்லது துடைத்தல் அல்லது உருவளித்தல் ஆகிய எல்லாம் என்ன சட்டப்படி குற்றம். ஒரு பிரைஸுக்கு மேலே இன்னொரு பிரைஸ் அடிக்கலாம், ஒரு பிரைஸை வெட்டி போட்டு இன்னொரு பிரைஸ் போடலாம், ரைட்டா? அது செய்ய இயலாது, அது குற்றம் சட்டப்படி. அடுத்தது நுகர்வோரை தவறாக வழிநடத்தல் அல்லது ஏமாற்றும் நோக்கத்தோடு வியாபாரி ஒருவர் செயல்படுத்தக்கூடாது. என்ன மிஸ்லீடிங் செக்ஷன் 10. என்றா தவறாக சொல்கிறேன், இது நல்ல இண்டை தாமாந்து நல்ல சாமான் எடுத்துட்டு போங்க. இப்போ நம்ம ஒரு நோக்கத்துக்காக கேட்போம், அவர் என்ன இந்த சாமான் வில் படுது இல்லைன்றதுக்காக இல்லை, இதை இதுக்குரியதுதான் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி வழிநடத்தலாம், அது பிழை குற்றம்.